Hi friends, welcome to Sri Lithun crackers. நம்ம ஃபர்ஸ்ட் விசிலிங் ராக்கெட் ஒன்று இறக்கியிருந்தோம் இல்லையா? அது ஃபர்ஸ்ட் வந்தது, நல்ல ரேட்டுக்கு வந்தது. நம்ம வாங்கி நல்லா சேல்ஸ் பண்ணோம். சாம்பிள் பார்த்தா எல்லாமே நல்ல குட் குவாலிட்டி தான், நல்லா இருந்தது. ரெண்டாவது வந்து இப்போ சரக்கு வரல, திரும்ப வரல, டிமாண்ட் அவ்வளோ டிமாண்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு அதை விட குவாலிட்டி அதிகமாக இருக்கணும் அப்படின்னா என்ன வெடி என்ன எடுக்கலாம் அப்படிங்கும்போது நமக்கு பிரியதர்ஷினி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. பிரியதர்ஷினி விசிலிங் ராக்கெட்டு எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பா, கலரே மிரட்டி விடுது இல்லைங்க. 10 பீஸ் உள்ளதுதான். ஃபங்க்ஷனுமே செம்மையா இருக்கு. சரிங்களா? இது விசிலிங் ராக்கெட்டு, நல்ல சவுண்ட் எஃபெக்டோட போறது. இன்னும் ஒன்று நம்ம கஸ்டமருக்கு வந்து கொஞ்சம் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும். சரிங்களா? நம்ம வருஷம் வருஷம் வந்து சேஃப்டி அவேர்னஸ்ன்றது ஒன்று நம்ம சொல்லுவோம். அதில் இதை சொல்லிட்டு இருக்கேன். விசிலிங் ராக்கெட்டு இது மட்டும் இல்லை, மற்ற பட்டாசுங்களும் நான் எடுத்து வச்சிருக்கேன். புது வெரைட்டிஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். அதையுமே வந்து உங்களுக்கு safety awareness வந்து நான் எப்படி என்னன்றதை நான் சொல்லி காட்டுறேன். சரிங்களா? இது வந்து நமக்கு விசிலிங் ராக்கெட்டு. இதோட குச்சி வந்து இவ்வளோ லென்த்தாக இருக்கிறதுனால நீங்கள் சாதாரண ஒரு வாட்டர் கேன்லையோ சின்ன பாட்டில்லையோ வச்சு வைக்கிறீங்க. சரிங்களா? அப்படி வைக்க வேண்டாம். அப்படி வைக்காம இதை வந்து நம்ம 2 இன்ச்சு 4 இன்ச்சு பைப்புலாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி பைப்பு வச்சுட்டு அதில் நீங்கள் சொருகி வச்சு நீங்கள் வச்சீங்கன்னா நல்லா இருக்கும், நல்ல எஃபெக்டோட மேலே போகும். சரிங்களா? நீங்கள் பாட்டில் வச்சீங்க அப்படின்னா பாட்டிலோட பேலன்ஸ் இந்த குச்சிக்கு வந்து பேலன்ஸ் தாங்க முடியாது. அப்படிங்கும் போது கீழே சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நல்ல ஒரு உயரம், இவ்வளோ உயரம் இல்லை இதுக்கு மேலே இருக்க உயரத்தில் நீங்கள் இறக்கி வச்சு நீங்கள் பற்ற வச்சீங்கன்னா இதோட ஃபங்க்ஷன் வந்து வேற லெவலில் இருக்கும். ஸோ மக்கள் வந்து அதே மாதிரி அப்படி யூஸ் பண்ணுங்க. இது ஒன்று. நம்ம கடையில் லிதுன் கிராக்கர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம safety awareness ரொம்ப இம்பார்ட்டண்டாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே மாதிரி தான் நம்ம ஒரு நம்ம கஸ்டமர் தான், அவங்களுக்கு நம்ம safety awareness கொடுத்ததுனால அவங்க வந்து ஒவ்வொரு பட்டாசையும் எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியுது. அவங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து பட்டாசு வாங்கியிருக்காங்க, அதை எப்படி வெடிக்கிறதுன்னு தெரியாம ஹேண்டில் பண்ணி சின்ன விபத்து ஆயிடுச்சுங்களாம். சிலிண்டர்னு சொல்லி இப்போ புதுசாக அறிமுகப்படுத்திருக்காங்க இல்லையா, அது ஸ்மோக் வரும் ஃபர்ஸ்ட் ஸ்மோக் வந்து, ரெண்டாவது வந்து அது பாம் பிளாஸ்ட் ஆகிற மாதிரி பிளாஸ்ட் ஆகும். சரிங்களா? இது என்னன்னு தெரியாம அவங்க ஸ்மோக் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கையில பிடிக்கிற ஸ்மோக் தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு கையில பிடிச்சிருந்திருக்காங்க. சின்ன விபரீதம் ஆயிடுச்சு. ஸோ மக்கள் வந்து கொஞ்சம் கவனமாயிருங்க. எந்த ஒரு பட்டாசையுமே வந்து அதை பத்தி முழுசா தெரியாம பயன்படுத்தாதீங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்க குழந்தைகள்கிட்ட நீங்க பட்டாசை கொடுக்கும் போதுமே அதை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கிட்டு அப்படி அதுக்கப்புறம் வந்து கொடுங்க. ஒரு சின்ன பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, ஆழம் தெரியாம காலை விடாது அப்படின்ட்டு. அதே மாதிரிதான், வேற ஒன்றும் கிடையாது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் பெரியவங்க நீங்க வந்து பட்டாசை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு உங்க பசங்களுக்கு அதை பத்தி சொல்லி கொடுங்க. சொல்லி கொடுத்து அவங்க கூட இருந்து எப்படி வெடிக்கிறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பட்டாசு வெடிங்க.
மகிழ்ச்சியோட ஹாப்பியோட கொண்டாடணுன்றது தான் தீபாவளி, சரிங்களா? பட்டாசு சேல்ஸ் பண்றது எல்லாமே, வெடிக்கிறது எல்லாமே மகிழ்ச்சியோட என்ஜாய் பண்ணுன்றது தான். இப்போ நம்ம கடையில புது வெரைட்டிஸ்லாம் ஒரு சில ஐட்டங்கள் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட safety awareness எப்படின்றது நம்ம கஸ்டமருக்கு தெரியும். லிதன் கிராக்கர்ஸோட கஸ்டமருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது மக்களுக்கும் போய் சேரணுன்றக்காண்டி நாங்கள் திரும்ப இண்டிவிஜுவலாக இன்னொரு தடவை சொல்கிறோம். பிளானட் வீலு இது நம்ம 2 வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இதோட ஃபங்க்ஷன் எப்படி என்னன்றது நம்ம கஸ்டமருக்கு தெரியும். ஒன்று. ரெண்டாவது டின்னு இது எப்படி யூஸ் பண்றது தெரியாம நிறைய பேர் இதோட ஃபங்க்ஷனை கீழே போட்டுறாங்க. ரெண்டாவது welcome சவர். இப்போ பாருங்க, இதுவும் பென்சில் ஐட்டம் தான், இதுவும் பென்சில் ஐட்டம் தான். இது உங்களுக்கு வந்து நார்மல் கிராக்கர்ஸ், நார்மல் வந்து ஒரு மல்டி கலர் கிராக்கர்ஸ், சரிங்களா? இது சடச்சட கிராக்லிங்கோட வெடிக்கும். இதுவுமே பென்சில் தான். இது வந்து welcome cracker. Welcome கிராக்கர்ஸ்ன்றது வந்து இது உங்களுக்கு இயற்கை பட்டாசு. இது மேலே பட்டாலும் ஒன்றும் செய்யாது. இதுவும் பென்சில் ஐட்டம் தான், இதுவும் பென்சில் ஐட்டம் தான். இது ரெண்டையுமே வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இது இயற்கை பட்டாசு தானே, அப்போ இதுவும் இயற்கை பட்டாசாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்ற வச்சுட்டு மேலே வந்து நீங்கள் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது, சரிங்களா? இது ஒரு safety awareness தான். எந்தெந்த பட்டாசு இயற்கை பட்டாசு அப்படின்னு சொல்லி முடிஞ்ச அளவுக்கு கடைக்காரவங்க கிட்ட கேளுங்க. கேட்டுட்டு அதை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டாசு வெடிங்க. இப்போ நம்ம அந்த பென்சிலை வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு நம்ம சொல்லி கொடுத்துருவோம். ஒன்று. ரெண்டாவது, இந்த டின் இருக்கு இல்லையா, இந்த டின்னை பார்த்துட்டு இது எப்படி ஓப்பன் பண்ணுறது தெரியல, இது ஃபுல்லாக மோல்டிங்காக இருக்கு, அப்போ பின்னாடி இருக்க மூடி தான் போல, இதை கழட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை கழட்டுறாங்க. இதை ரிமூவ் பண்ணக்கூடாது. இந்த இருக்கு இல்லையா, இதை நீங்கள் கோக் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான். இது இப்படி ஓப்பன் பண்ணி இதை எடுத்துட்டீங்கன்னா இதில் வந்து உங்களுக்கு சவர் இருக்கும். சவர் தெரியுதுங்களா? இதை இப்படியே கீழே வச்சுட்டு நீங்கள் முக்கியமாக கம்பி மத்தாப்பு இல்லை மேக்ஸ் பாக்ஸு இதை வச்சு தான் நீங்கள் பொருத்தணும். சாதா தீப்பெட்டியை வச்சு பொருத்துனா இது பிடிக்காது. நீங்கள் ரொம்ப நேரம் பொருத்தி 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 பார்த்துட்டு இது பிடிக்கல, இது எனக்கு வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. தயவுசெய்து கம்பி மத்தாப்பு, சாட்டை அந்த மாதிரி ஐட்டத்தை வச்சு பொருத்துங்க. இப்போ வர்ற ஃபேன்சி ஐட்டங்கள் ஃபுல்லாமே கம்பி மத்தாப்பு, சாட்டை, மேக்ஸ் பாக்ஸ் இந்த மாதிரி ஐட்டங்களை வச்சா பொருத்த முடியும். இது பிளானட் வீலு. இது வந்து உங்களுக்கு சக்கரம் தான். சக்கரத்துலேயே சரவடியோட வெடிக்கும் உங்களுக்கு வந்து. இது பாக்ஸுக்கு 2 பீஸ் இருக்கும். சக்கரம் தானே, நம்ம அசால்ட்டா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பொருத்தி வச்சுட்டு பக்கத்துல இருந்தீங்க அப்படின்னா சட சட சடன்னு வெடிக்கிறதுல உங்க மேல படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால எந்த ஒரு பட்டாசையுமே முழுசா அதை பத்தி தெரிஞ்சுக்காம பட்டாசு வெடிக்காதீங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து பென்சிலை வந்து எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு நார்மல் பென்சில், சரிங்களா? இதுல வந்து உங்களுக்கு ஒரு பக்கம் வந்து சும்மா ஹோல்ஸ் இருக்கும், இன்னொரு பக்கம் தான் பிடிக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இதை வந்து எப்பயுமே இப்படி பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்கக்கூடாது. எப்ப பிடிச்சாலும் நம்ம கைக்கு இல்லையா, கையை வந்து இப்படி இப்படி பிடிங்க. இப்படி பிடிச்சிட்டு இங்க பத்த வைக்க, இப்படி பத்த வச்சுக்கிட்டு இப்படிதான் பிடிக்கணும். நீங்க பென்சில் ஐட்டங்களை ஃபுல்லா ஹேண்டில் பண்றது இப்படிதான் பிடிக்கணும். ரெண்டாவது, இங்க எனக்குள்ள சவர் வருது இல்லையா, நீங்க இங்க சென்டர்ல பிடிக்கிற, இங்க தானே எரியுது, இங்க தானே பிடிக்கிற, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு பிடிக்கக்கூடாது. எண்டில் பிடிங்க, எப்பயுமே ஆப்போசிட் எண்டில் பிடிங்க. எண்டில் பிடிச்சி இப்படி தள்ளி பிடிங்க. இதுதான் மெயினான ஒரு விஷயம். இப்படி பிடிங்க. ரெண்டாவது, நீங்க காற்று உங்களுக்கு இந்த பாக்கில் அடிக்குது, உங்களை நோக்கி அடிக்குது அப்படின்னா, உங்களை நோக்கி அடிக்குதுன்னா அப்படியே ஆப்போசிட் திரும்பிக்கோங்க. திரும்பிக்கிட்டு நீங்க இப்படி பிடிக்க பழகுங்க. அப்படி பிடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு காற்று வாக்கில் வந்து அந்த ஸ்பார்க் ஃபுல்லாமே வெளியே போகும், உங்க மேல படாது. ஸோ சேஃப்டியோட அவேர்னஸ் பண்ணுங்க. இந்த பென்சிலுமே இதுவுமே அப்படித்தான். Welcome சொல்லிட்டாங்க, ஹேண்ட் சேஃப்டின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க இல்லையா, சேஃப்டி ஹேண்டில்னு இப்படியே கொடுத்துட்டாங்க. இங்க பிடிங்க, பிடிச்சுக்கிட்டு இப்படி பிடிச்சி பழகுங்க. இதுதான் வந்து கரெக்டான ஒரு ப்ரொசீஜர் பென்சில் ஐட்டத்தை பொறுத்த வரைக்கும். நான் பிடிக்கிறேன், சின்ன பிள்ளைகளை பிடிக்கிறேன், இப்படி சின்ன பிள்ளைகளை முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு இப்படி பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிக்கக்கூடாது. சப்போஸ் பின்னாடி பிடுங்கிருச்சு அப்படின்னா மேலே விழுந்துரும். ஸோ பட்டாசை பொறுத்த வரைக்கும் 100க்கு 90% வந்து சேஃப்டிகள் வந்து கஷ்டம் தான். அதுங்கும் போது நம்ம ஒரு 10% வந்து அன்வேட்டா ஏதாவது பிடுங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால எப்பயுமே நம்ம முன் ஜாக்கிரதையா இருக்கிறது நமக்கு நல்லது.
Wow! Sri Lithun crackers.